டேய், இங்கெல்லாம் பாரு எப்படி இருக்குதுன்ட்டு.
டேய், இது ட்ரெயினுடா, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குல்ல? ஆமாடா,
டேய், கீழே சூப்பராக இருந்துச்சுலடா.
சூப்பராக இருந்துச்சு. அதுவும் ரன்னிங்கில் ஏறினா தம்மாலாம் இருந்துச்சுடா.
ட்ரெயின் உடனே பந்த் பண்ணிட்டாங்கடா.
ஆமாடா, உடனே ட்ரெயின் மூவ் ஆகிட்டு போகிறேன்.
ஃபாஸ்ட் மூவிங் ஆகுதுல.
ஆ டேய் டேய், அப்போ வராங்கடா.
அப்போ வராங்களா?
டேய், எங்கெல்லாம் போனீங்க? எங்கே போனீங்க? கீழே இறங்குனீங்க. உள்ளே போங்க, உள்ளே போங்க, உள்ள போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க.
ட்ரெயினில் தான்ப்பா இருந்தோம்.
சே அண்ணே, அப்பா நம்மளை இப்படி விரட்டி விட்டுட்டாங்களே.
ஆமாடா, வலிக்குதா உனக்கு அடிச்சது?
அதெல்லாம் ஒன்றும் வலிக்கலண்ணே.
அங்க நான் கடையில ஒண்ணு பார்த்தேன்டா, சூப்பரா இருந்துச்சுடா.
ஆ என்னதுண்ணே?
அந்த ஸ்வீட்டுடா.
அண்ணே ஸ்வீட் நம்மகிட்டே எல்லாம் இல்லைங்க. எந்த ஸ்வீட் வேணுமோ சாப்பிடுங்க.
இந்த கலர் இல்ல தம்பி, அந்த கலர் டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
இது
இது எல்லோ கலர் ஸ்வீட்டு, இதுவும் எல்லோ கலர் ஸ்வீட்டு தம்பி.
வேற என்ன கலர்னே அது?
தம்பி அந்த கலர் ஒரு கிரீனிஷ் கலர்ல பிஸ்தா கலர்ல இருந்துச்சு தம்பி, சூப்பரா இருந்துச்சு.
அப்படியா? நீ என்ன கவலைப்படுற? நம்மளுக்கு தான் இனி அடுத்த ஸ்டேஷன் வருதுல்ல, அதுல நான் உனக்கு வாங்கி தரேனே.
ஆனா டேடி சொன்னாங்க 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் தான் ஸ்டேஷன் நிற்கும்னு.
அண்ணே 2 மினிட்ஸ் தான் நிற்கும் நீங்க சொல்றீங்க, நான் 120 செகண்ட்ஸ் நிற்கும் அப்படிங்க.
ஆமா ஆமாண்ணா, 120 செகண்ட்ஸ்.
120 செகண்ட்ஸ்ல நம்ம ஃபுல் ஸ்டேஷனே சுத்தி வந்துடலாம்.
அப்படியா?
ஆமா
அப்ப நம்ம அடுத்த ஸ்டேஷன்ல இறங்குறோமா?
இறங்குறோண்ணே, நான் இறங்கி உனக்கு வாங்கி தரேனே. தம்பி இருக்க, நீ ஏன் பயப்படுற?
அப்பா பார்த்துட்டாங்கன்னா.
அப்பாவை நீ பாத்துக்க.
அப்படியா?
ஆமா ஆமா
ஓகேடா, ஏதாவது பண்ணுவோம் போ.
ஷோர், நம்ம கண்டிப்பா பண்றோம்.
கண்டிப்பா பிஸ்தா Colour sweet.
நான் வாங்கி தரேன், நீ வெறும் நின்று சிக்னல் கொடு வாசல்ல நின்று, சரியா?
ஓகே தம்பி, ஓகே தம்பி, ஓகே ஓகே.
ஆ சரிண்ணே, நம்ம போறோம், சாப்பிடுறோம்.
போறேன்டா. எஸ்.
சார் நீங்கள் தமிழா சார்?
ஆமாம்மா, நீங்களும் தமிழ் தானா?
ஆமாம் சார், ஆமாம் சார். சோலமன்.
சீனிவாசன் என் பேர்.
ரொம்ப சந்தோஷம் சார் பார்த்ததுல.
சார் எங்கேருந்து வரீங்க?
சார் நான் திருநெல்வேலி சார்.
திருநெல்வேலியா?
ஆமாம்மா.
சரி சரி.
நீங்கள்?
நாங்கள் மும்பையில் இருக்கோம்.
ஓ, ரொம்ப சந்தோஷம் சார். டெல்லிக்கு போகிறீங்களா இல்லை அங்கேருந்து வேறு எங்கேயுமா சார்?
இல்லை, டெல்லிக்கு ஒரு வேலை விஷயமா போகிறோம்.
சரி சார், சரி சார்.
அப்படியே ஒரு டூர், ஒரு 2 நாள் டூர். அதான் ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு போகிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம். ஓ, ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம்.
நீங்களும் டெல்லி தானே போகிறீங்க?
நான் டெல்லி போயிட்டு அங்கேருந்து ஹரியானா ஒரு வேலையாக போனேன் சார்.
அப்படியா?
அதுக்கப்புறம் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரணும். ஆனால் நெக்ஸ்ட் டைமும் டெல்லிக்கு ஃபேமிலியோட போகணுன்னு நினச்சிட்டு இருக்கேன் சார்.
சரி சரி சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்ல நல்ல பிளேஸ் சார்.
அப்படியா? சூப்பர். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ரொம்ப சரி சார், நீங்கள் வேலையை கேரி ஆன் பண்ணுங்க.
ஆமாம், என்ன செய்ய சார், லீவ் கொடுக்க மாட்டேங்காங்க.
அதான் சார், எல்லாருக்கும் அதே நிலைமை தான் சார். எப்படியோ போயிட்டுருக்கோம். ம், சரி சரி சார், சரி.
சரி சார், ஒரு இம்பார்ட்டன்ட் கால் இருக்குது. சரி சார், பேசுவோம்.
Okay okay
டேய், அப்பா வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல.
அப்பா.
சார். உங்கள் பையனா சார்?
ஆமா ஆமா, வணக்கம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வணக்கம் வணக்கம்
நல்லா நல்லா பணிவுள்ள தம்பியாக இருக்காரு.
ஆமாம். இவன் ரெனீஷ், இன்னொரு பையன் ஐசாக் அங்கே வாஷ்ரூம் போயிருக்கான்.
ஆ, ஓ சரி சார், சரி சரி சார்.
அப்பா.
ஆ
நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இறங்கி ஏறணும், ஒரு முக்கியமான வேலை இருக்குப்பா.
டேய், நெக்ஸ்ட் ஸ்டாப் 2 மினிட்ஸ் தான் நிற்கும். நீ இறங்கி ஏறதுக்குள்ள வண்டி கிளம்பிடும்.
அப்பா எனக்கு கண்டிப்பாக இறங்கியே ஆகணும்,
ஏன் என்ன பண்ண போற இறங்கி?
முக்கியமான வேலை, அதெல்லாம் சொல்ல முடியாது உங்கள்கிட்ட.
தம்பி, அப்பா பேச்சே கேளுங்க தம்பி. 2 நிமிஷம் தான் தம்பி, ரொம்ப ரிஸ்கி தம்பி.
நாங்கள் கேட்குறோம். இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு கேட்குது, பரவாயில்ல, ரிஸ்க்கு தான் கேட்டுக்கிறோம் நாங்கள்.
டேய்,
நீங்கள் ஒன்றும் அட்வைஸ்
சார் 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 sir வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார், விட்டுருங்க விட்டுருங்க சார் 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 வேண்டாம் சார், சார் வேண்டாம்.
அடி வாங்கி கொடுத்துட்டு சார் வேண்டாமா
பெரியவங்ககிட்ட எப்படி பேசுவாங்க?
அட்வைஸ் பண்ணால் போதுமா, ஃபுல் டப்பாவே கிளம்பி வந்துருமே.
திரும்ப திரும்ப பெரியவங்ககிட்ட கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க.
சரிப்பா சரி, நான் பாம்பு கட்டமே விளையாடுறேன்.
ஒரு இடத்துல உட்காரு. அங்கங்க ஓடிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்க.
அடே
அங்க உட்காரு, உட்காருங்க, உட்காரு.
இந்த காலத்து பசங்களே அப்படிதான் சார், நம்ம பேச்சை கேட்கறதே கிடையாது. ஆனாலும் நல்லதான் சார், தட்டி வளர்க்கணும். அப்போதான் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும், டிசிப்ளினாக இருக்கும்.
என்ன செய்ய சார், எவ்வளோ அடித்தாலும் கேட்க மாட்டேங்காங்க சார்.
என்ன செய்ய சார், காலமே மாறி போச்சு. நம்மளாம் அந்த காலத்தில் அப்பா முழிச்சாலே அந்த இடத்துல நின்றுவோம். இந்த காலத்து பிள்ளைகள். சரி சார், போட்டோம் போட்டோம்.
என்ன செய்ய சார்,
சரி,
காலை ரொம்ப இதாகிடுச்சு.
ஆமாம் சார்.
டேய் அது இல்லடா, அது
இது இல்லையா? அப்போ இதுவா?
டேய் இதுடா.
ஐயோ அப்போ எதுன்னு? ஓ இதா, சரி இந்தாங்க. சரி
டேய் ட்ரெயின் கிளம்பிடுச்சுடா, வாடா சீக்கிரமா வா, சீக்கிரமா. Come fast, come fast, come fast, come fast, come fast.
அண்ணா அண்ணா நில்லு நில்லு, நான் வரேன், நிப்பாட்டு. டே டே டே
டேய், கேக்குக்கு பைசா தாடா.
சார், ஐயோ பைசாவா? என்கிட்ட இல்லை சார், ட்ரெயினுக்குள்ளே இருக்குது சார் பைசா.
டேய், ட்ரெயின் போனாலும் பரவாயில்ல, எனக்கு ஃபர்ஸ்ட் பைசா வேணும்.
சார் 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 விடுங்க.
வா இங்க வா, இங்க வந்து உட்காரு.
ஐயோ
பைசா எனக்கு தராம நீ ட்ரெயினுக்கு போக முடியாது. ஃபர்ஸ்ட் எனக்கு பைசா வேணும், அதுக்கப்புறம் தான் உன்னை விடுவேன். பைசா எடு, இல்லைன்னா உன் மொபைலு, உன் கையில இருக்கிற மோதிரம் கலத்தி தந்துட்டு போ.
50 ரூபா கேக்குக்கு சொத்து எழுதி கேட்கிங்களா சார்? இது நியாயமா?
டேய், 50 ரூபாவோ 100 ரூபாவோ அது பெருசு கிடையாது, எனக்கு பைசா முக்கியம்.
ட்ரெயின் போயிட்டு சார், இப்போ என்ன பண்ணுறது?
டேய், ட்ரெயின் போனாலும் பரவாயில்ல, எனக்கு கேக்குக்கு பைசா வேணும். போலீஸை கூப்பிடுறேன். பைசா தந்தாதான் இங்க இருந்து நீ போக முடியும். ஓகே வா.
எப்பா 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 எந்திங்கப்பா.
என்னலா என்ன ஆயிட்டு?
எப்பா ட்ரெயின் கிளம்பிட்டுப்பா.
ட்ரெயினு கிளம்ப தான் செய்யும்.
எப்பா தம்பி ஸ்டேஷன்ல நிக்காம்பா.
என்னது தம்பி வெளியே நிற்கானா?
ஆமாப்பா.
டேய் செயினை பிடிச்சில்லடா,
எப்பா யார் சீனுப்பா?
ட்ரெயினை செயினை பிடிச்சில்லடா. உங்களால் 2000 ரூபா தண்டம். என்ன ஒரு பேச்சும் கேட்க மாட்டீங்க. சீக்கிரம் சீக்கிரம் இல்லை.
ஆ இழுக்கேன்ப்பா இழுக்கேன்ப்பா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த குறுநாடகம் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். எவ்வளோ அழகான ஒரு ஜேர்னி பார்த்தீங்கல்ல. நம்ம வாழ்க்கையிலும் இப்படி தாங்க, டெய்லி ஏதாவது ஒரு ஜேர்னி இருக்கும். அது ஒரு ட்ரெயின் ஜேர்னியாக இருக்கலாம், பஸ் ஜேர்னியாக இருக்கலாம், இல்லைன்னா நம்மளோட ப்ரைவேட் வெஹிக்கிளில் நம்ம எங்கேயாவது போய்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்டதான ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நம்மளுக்கு அநேக தடங்கள் வரலாம். பார்த்து நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, அந்த சிறு பையன் போய் மாட்டிக்கிட்டா அதுக்கப்புறம் அவன் தந்தை வந்து அவங்கள காப்பாற்றிட்டாங்க.
அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளுடைய பயணம், நம்ம பயணம் மோட்ச பயணம், பரலோக பயணம். அந்த இடத்துல நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம் வரலாம், ஹார்டல்ஸ் வரலாம், எதுனாலும் வரலாம். ஆனால் நம்ம மறந்துடக்கூடாது, நம்ம கூட இயேசு சுவாமி இருக்காங்க. அவங்க நம்ம அப்பாவாக நம்ம எங்கெல்லாம் வழி விலகி போகிறோமோ அவங்களும் நம்மளுக்காக வந்து இறங்கி அந்த இடத்துல தூக்கி விட ரெடியாக இருக்காங்க. பைபிளில் அழகான ஒரு வசனம் இருக்குது. மத்தேயு 7:13-14 நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, wide is the path to destruction, narrow is the path to life அப்படின்னு. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பரலோகத்துக்குன்னு போகிற வழி வந்து எப்பவுமே கடினமான பாதையாக தான் இருக்கும். ஆனாலும் கூட நம்ம மறந்துடக்கூடாது, அந்த பாதையில் நம்ம கூட இயேசு சுவாமி இருக்காங்கன்னு. ஸோ உங்கள் வாழ்க்கையில் என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்மளுடைய லக்கு பரலோகத்தை நோக்கி இருக்க வேண்டும். அந்த பரலோகத்தை சேரும் வரை நம்ம ஆண்டவருடைய கையை பிடித்து கொண்டே நம்ம நடப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாக. May God bless you and be with you throughout this year. Thank you very much.